வணக்கம் நண்பா. ரீசெண்டாக நம்ம ஷார்ட்ஸை பார்த்துருப்பீங்க. அதில் வந்துட்டு நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு Rechargeable LED light பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்துச்சி. அதை பற்றி நம்ம ஷார்ட்ஸில் வீடியோ போட்டிருக்கோம். அதே அதில் நமக்கு என்னென்ன கிடச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு லைட்டு பார்த்தீங்கன்னா கிடச்சிது. அண்ட் then இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இருக்குது. அண்ட் then last ஒரு பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங்கில் இல்லை. ஓகேங்களா? அதை வந்துட்டு எவ்வளோ வோல்டேஜ் தரணும் அப்படின்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் அதுலேருந்து என்னால் எடுக்க முடிஞ்சது பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பேட்ரி. ஸோ இது பார்த்தீங்கன்னா நமக்கு 2500 mAh உள்ள பேட்டரி. ஓகேங்களா? இதுலேருந்து நமக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி கிடைக்கிது, அண்ட் then இதில் வந்துட்டு எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம். அண்ட் then இதை வந்துட்டு எப்படி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் கடைசி வரைக்கும். அண்ட் then இப்போ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அண்ட் then இதனோட போர்டை வந்துட்டு நான் பார்த்த வரைக்கும் இதில் பார்த்தீங்கன்னா என்ன இஷ்யூன்னு கேட்டிங்கன்னா போர்டில் தான் கம்ப்ளைண்ட்டு. அண்ட் then இந்த எல்இடி எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கு, பேட்டரியுமே நல்லாயிருக்கு. ஓகேங்களா? அண்ட் then இது பார்த்தீங்கன்னா தெரியும் 2500 mAh 3.7 volt. ஓகேங்களா? இப்போது இதில் வந்துட்டு எவ்வளோ வோல்டேஜ் இருக்குது அப்படின்னா வந்துட்டு நம்ம செக் பண்ணிடலாம். இதுக்கு நம்ம மல்டிமீட்டரில் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா அதில் வந்துட்டு 20 வோல்ட் அப்படின்னு செட் பண்ணிக்கலாம். 20 வோல்ட்டுக்குள்ளே எவ்வளோ சார்ஜ் இருந்தாலும் அதை வந்துட்டு ஷோ பண்ணும். நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவில் பார்த்தீங்கன்னா ப்ரோபை கனெக்ட் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு 0.03 தான் கிடைக்கிது. ஸோ இதை மில்லி வோல்ட்டுக்கு மாற்றணும் அப்படின்னாலுமே ரொம்ப 12 மில்லி வோல்ட்டு தான் பார்த்தீங்கன்னா இதில் இருக்குது. இதை வந்துட்டு நம்ம ஒரு மணி நேரம் சார்ஜ் போட்டு பார்ப்போம். ஸோ அதுக்கப்புறம் இது வந்துட்டு எவ்வளோ கெப்பாசிட்டியில் ஏறி இருக்குது, அண்ட் then இது வந்துட்டு ஒர்க் ஆகுமா ஆகாதா அப்படின்னு வந்துட்டு நம்ம செக் பண்ணிடலாம். அதே நேரம் நம்ம இந்த லைட்டை பார்த்தீங்கன்னா செக் பண்ணணும். இதில் வந்துட்டு எவ்வளோ எல்இடிஸ் வந்துட்டு ஒர்க்கிங்கில் இருக்குது, எவ்வளோ ஒர்க்கிங்கில் இல்லை அப்படின்னு. அண்ட் then இதில் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு 3.7 வோல்ட் பேட்டரி பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கேன். அண்ட் then இதை வச்சு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு செக் பண்ணுவோம். ஸோ இதில் வந்துட்டு மைனஸில் வந்துட்டு மைனஸ் வச்சுருவோம். இங்கே பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் ஒயர் வந்துட்டு மைனஸு, அண்ட் then பாசிட்டிவில் பார்த்தீங்கன்னா வைப்போம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 4 to 5 LED இருக்குது. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் வந்துட்டு எரியுது. அதுக்கு அடுத்த பேட்ச் பார்த்தீங்கன்னா நிறைய எல்இடிஸ் இருக்குது. ஸோ அதில் சிலதை பார்த்தீங்கன்னா நல்லாவே எரியுதுங்க. அண்ட் then சிலதை பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் ஆகலை. ஓகேங்களா? இப்போ மூணாவதாக ஒரு கனெக்ஷன் இருக்குது. இந்த கனெக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகலை எதுவுமே. அண்ட் then இது வந்துட்டு அதிகமான வோல்டேஜ் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் இருக்கலாம். அண்ட் then இதனோட ட்ராக்கெல்லாம் வந்துட்டு நம்ம சுரண்டி பார்த்தோம் அப்படின்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா சீரீஸில் கனெக்ட் ஆகிருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து ஒரு ட்ராக் போயிட்டு இங்கேருந்து ஒரு ட்ராக் வருது. அண்ட் then இதை பார்த்தீங்கன்னா மெயின் ட்ராக்கு. ஸோ இதை பார்த்தீங்கன்னா இங்கே வருது. ஓகேங்களா? ஸோ இது வந்துட்டு இந்த கனெக்ஷனுக்கு போகும். அதே மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா சீரீஸ் மாதிரி ஒன் பை ஒன்னாக பார்த்தீங்கன்னா கன்டினியூஸ் ஆகும். அதே நான் வந்துட்டு அதுலேயுமே வச்சு பார்த்தேன், ஒன் பை ஒன்னாக வச்சு பார்த்துமே எனக்கு வந்துட்டு ஒர்க் ஆகலை. இதுக்கு நடுவில் நான் கண்டினியூட்டி செக் பண்ணுறேன். ஸோ வந்து இதுக்கு பார்த்தீங்கன்னா செக் பண்ணோம் அப்படின்னா ஒன்றுமே வரலைங்க. அண்ட் then இதுலேருந்து இங்கே ஏதாச்சும் கண்டினியூட்டி வருதா அப்படின்னு செக் பண்ணுவோம். ஓகே, இங்கேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே வருது. ஓகேங்களா? லைன் வருது. அதுவே இந்த லைன் பார்த்தீங்கன்னா எங்கே போகுது அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி இங்கே பார்த்தீங்கன்னா வருது.
ஓகே, இந்த லைன் பார்த்திங்கன்னா இங்கேருந்து இப்படி இங்கே வந்துடுது. ஸோ இது வரைக்குமே போகுது. ஓகேங்களா, அந்த லைனு. இன்னும் இந்த ட்ராக் எல்லாமே பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 3 லைட்டுக்கு போகுது. அந்த அது பார்த்திங்கன்னா அப்படியே ரிட்டன் ஆயிடுது. ஓகேங்களா, இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகி அப்படியே பார்த்திங்கன்னா இங்கே போகுது. இந்த 3 எல்இடிக்கு போயிட்டு அதே நீங்கள் முடிஞ்சு அப்படியே பார்த்திங்கன்னா அது ரிட்டன் வந்துட்டு வந்துடுது அந்த ட்ராக்கு. அது அதை வந்துட்டு ஃபுல்லாகவே நம்ம தேடி பார்க்கணும். ஓகேங்களா, என்னென்ன இருக்குது அப்படின்னு தேடி பார்த்தா தான் ஏன் இந்த டாப் எல்இடி மட்டும் எரிய மாட்டேங்குது, மற்றதெல்லாம் எரியுது அப்படின்னு பார்க்க முடியும். மேபி வோல்டேஜ் அதிகமாக கொடுக்குற மாதிரி இருந்தாலும் கொடுத்து பார்க்கலாம். ஓகேங்களா, இப்போ நம்மக்கிட்ட ஒரு 9 வோல்ட்டுமே இருக்குது. ஸோ அதையுமே கொடுத்து பார்க்கலாம் ஒர்க் ஆகுதா அப்படின்றது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த 2 ஒயர் பார்த்திங்கன்னா நம்மளோட 9 வோல்ட்டு சோலார் பேனல்லேருந்து வருது. ஸோ இதில் நமக்கு 9 வோல்ட்டு தான் கிடைக்குதா அப்படின்னு செக் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 9.44 வோல்டேஜ் அப்படின்னு கிடைக்குது இதுலேருந்து. அண்ட் then இதை வந்துட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ மேபி இதில் ஒர்க் ஆச்சு அப்படின்னா பெட்டராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்சு கொடுப்போம். ஸோ பிரைட்டாக எரியுது. செகண்ட் பேட்சு கொடுப்போம். ஸோ அதையுமே பார்த்திங்கன்னா எரியுது. தேர்டு பேட்சுக்கும் கொடுத்து பார்ப்போம். ஓகேங்களா, இது வந்துட்டு எரியுது அப்படின்னு. அண்ட் then செப்பரேட்டாகவும் கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். ஓ, பட்டையாக எரியுதுங்க. இப்போது நம்ம செப்பரேட்டாக கொடுக்கும்போது ஒரு எல்இடி க்ளோ ஆகுது. ஆனால் 2 எல்இடி சேர்ந்தாப்புல க்ளோ ஆக மாட்டேங்குதுங்க. ஓகே, மற்றவங்களையும் செக் பண்ணிடலாம். ஸோ அப்போ இவங்களுக்கு எல்லாமே ஹை வோல்டேஜ் அப்படின்றது தேவைப்படுது. மற்றவங்களுக்கெல்லாம் லோ வோல்டேஜ் கிடச்சா போதும். ஓகேங்களா, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இந்த போர்டு ஃபுல்லுமே ஒர்க் ஆகுது. நம்ம வேறு ஏதாச்சும் 12 வோல்ட்டு கொடுத்து அதுக்கு மேலே யூஸ் பண்ணுறதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதுமாதிரி அதை பார்த்திங்கன்னா பெட்டராக ஒர்க் ஆகும். ஓகேங்களா, ஹீட்டும் ஆகலை, நல்லா தான் இருக்குது. ஸோ இப்போ நம்ம அந்த பேட்ரி வந்துட்டு எப்படி இருக்குது, அதனோட கண்டிஷன் எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு செக் பண்ணலாம். கொஞ்சம் நேரம்னா சார்ஜ் போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு நம்ம ஹீட் ஆகலை பேட்ரி. அதுன்னு இது பார்த்திங்கன்னா 20 வோல்ட்டில் செட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ ப்ரோபை கனெக்ட் பண்ணி இதில் வந்துட்டு சார்ஜ் இருக்கா இல்லை ஏறிச்சா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அப்படி ஏறிந்துச்சு அப்படின்னா பேட்ரி நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா மில்லி வோல்ட்டெல்லாம் காமிக்குது. நான் வந்துட்டு வேறு வகையில் சார்ஜ் பண்ணி பார்க்குறேன். அப்படியும் ஒர்க் ஆகலை அப்படின்னா இந்த பேட்ரி டெட்டு. ஸோ தென் போர்டு வந்துட்டு ஏதாச்சும் கம்ப்ளீட்டாக இருந்திருக்கும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன தான் பவர் சோர்ஸில் கனெக்ட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு அந்த சார்ஜை பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் ஆகலை. ஸோ இப்போ அந்த பேட்ரி பார்த்திங்கன்னா டெட்டு, இதை வந்துட்டு யூஸ் ஆகாது. இதை நம்ம தூக்கி போட்டுடலாம். ஓகேங்களா? அதே இந்த லைட்டை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா நல்லாவே ஒர்க் ஆகுது. அதுலேயும் இதை வந்துட்டு 5 வோல்ட்லேருந்து 12 வோல்ட் எவ்வளோ கொடுத்தாலும் எரியுது. ஸோ அதனால் இவன் எவ்வளோ கொடுத்தாலும் தாங்குறான்டா அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுன்னு இதுக்கு மினிமல் வோல்டேஜ் அப்படின்றதும் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணி பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே எரிய வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா கரெக்டாக எரியுதுங்க. ஒரு சிலது கொஞ்சம் பிளிங்க் ஆகும். அதுக்கெல்லாம் செப்பரேட்டாக பவர் சப்ளை கொடுத்தோம் அப்படின்னா அது வந்துட்டு ஆக்டிவேட் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு இந்த லைட் அப்படி வந்து ரெடி ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. ஸோ எல்லாமே நம்ம வந்துட்டு சால்வ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அந்த இந்த போர்டில் இருக்கிற எல்லா எல்இடியுமே ஒர்க்கிங்கில் இருக்குது. நல்ல கண்டிஷன் தான். நாம் இதை வேறு ஏதாச்சும் யூஸ் பண்ணுறாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த இந்த வீடியோவில் ஒருத்தங்க பழசுன்னு தூக்கி போட்ட விஷயத்தை நாம் எடுத்து ஸோ அதில் என்னென்னலாம் யூஸ் ஆகும் அப்படின்றத பார்த்துருப்போம். அதில் உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நிறைய பொருட்கள் கிடக்கும். அதெல்லாம் எடுத்து யூஸ் பண்ண பாருங்கள். அண்ட் then கரண்ட்டில் ஒர்க் பண்ணும்போது மட்டும் பார்த்து ஒர்க் பண்ணுங்கள். நான் வந்துட்டு ஃபுல்லாக ஒர்க் பண்ணது ஃபுல்லாமே டிசி வோல்டேஜ் தான். ஸோ அந்த இது பார்த்திங்கன்னா 3.7 வோல்டேஜ். அண்ட் இது பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு 9 வோல்டேஜ். ஸோ எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு வந்துட்டு லோ வோல்டேஜ் தான். ஸோ பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அண்ட் then next நல்ல வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். Until then bye from creators navigation. Tata, bye bye, take care.